அதுக்கு தான் என்னை எடுக்காத Uma Alagu.
இதெல்லாம் என்ன ரேட்டுமா?
அக்கா அது ஆஃபருக்கா தௌசண்ட் சாரி இப்போ ஆறுநூறுபா.
நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. கொஞ்சம் வெளியில் காமிங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக பார்க்குறத விட ஒன்று ஒன்று கண்ணுக்கு நல்லா தோன்றதை காமிச்சிங்கன்னா நல்லா.
இந்த அவங்க எடுத்துருக்காங்க.
எடுத்துட்டாங்களா? சரி, இருந்துச்சுன்னா இதை காமிங்க சும்மா.
வேணுமா? எடுத்துட்டாங்க. இல்லை இந்த
இதெல்லாம் காட்டன் அக்கா. இந்த சாரீலாம்
அக்கா தௌசண்ட் தௌசண்ட் நைன்ட்டி. அவங்களுக்கு அதுதான் காட்டன் சாரி.
நூல் சாரி நல்லா இருக்கு. இது எதுக்குமே தௌசண்ட்.
தௌசண்ட்குள்ளக்கா.
ம் காட்டன்லாம் இல்லை, தௌசண்ட்க்கே கிடைக்குதுங்க.
அந்த பொம்மை சேலை தான் பார்க்கலான்னு இருந்தேன்.
இதான் நானே இங்கே வந்திருக்கேன் ஃபஸ்ட் டைம்.
மறுபடியும் வேணும். அது ரெண்டாவது பேஜ் வந்துருச்சு.
இதுதான் ரிடக்ஷன் புடவைங்க.
மறுபடியும் வந்துச்சுன்னா உடனே வீடியோ. அக்கா இதெல்லாம் என்ன ரேட்டு? முந்நூறுரூவா முந்நூறுரூவா இரநூத்தம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குக்கா. அதில் இவ்வளோ கலந்து இருக்கு. அதான் ஸ்டிக்கர். அக்கா அது வந்து ஐநூறுரூபா அக்கா.
அக்கா அந்த அதில் ஒரு புடவை, அந்த அங்கே இந்த புடவையாக்கா?
அக்கா அக்கா இருக்கா இல்லைக்கா இருக்கு. ஆ எழுநூற்றம்பது ரூபாக்கா. இப்போ ஐநூற்றம்பது ரூபா ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மட்கா சில்க்.
இந்த புடவைலாம்
அக்கா டிஷ்யூ.
டிஷ்யூ புடவை.
ஆமாம், five ninety six ninety seven ninety எல்லா ரேட்டும் கலந்து. இது பாருங்க, எட்நூற்றி தொண்ணூறு ரூபாய் இப்போ ஆஃபர் அறுநூற்றி தொண்ணூறு.
இந்த புடவை டிஷ்யூ புடவை.
Chanderi silk cotton silk cotton Chanderi cotton Chanderi cotton.
Chandri Chanderi cotton.
அது டசருக்கா. டசர் ஆறுநூற்றம்பது.
வாங்க, இங்கே எது நீங்கள் கிடை கேட்குறீங்களோ அந்த புடவைலாம் கிடைக்குது. எல்லா கலர்லேயும் இருக்குது சஞ்சேரி காட்டன்.
வீடியோ எடுக்கிறீங்களா? கடை என்ன எங்க அதை எடுத்துக்கிட்டீங்க?
கடையில் நீ ஒர்க் பண்ணுறீங்களா?
ஓ, கடை வீடியோ எடுக்கிறீங்களா?
கடை எடுக்கிறேன், அதனால் ஒர்க் பண்ணுறவங்களையும் எடுக்கும்.
ஆனால் வீடியோ ஆன் ஆகவே இல்லையே.
ரெக்கார்ட் ஆகிக்கிட்டே இருக்குது, பேசுகிறதும் கேட்குது. இந்த புடவை இல்லைன்னு சொல்லு. இதில் ஒரு பாக்ஸ் எடுத்துக்காமி இந்த வீடியோக்கு. இது என்ன புடவை பேர்? இது என்ன புடவை?
அது அதில் பேர் போட்டிருக்கு பாருங்க. அப்படின்னு சாரி.
ரெயின்போ
இது என்ன சாரி?
பாக்ஸ் ஐட்டம் நல்லா இருக்குதுங்க.
லினன் எம்ப்ராய்டிங் சாரீஸ் எல்லாமே.
இது ஆ ஒரே மாதிரி இல்லை,
இல்லை, மேலே மேலே அதுக்கு மேலே மேலே
அந்த கலர் எடுப்போம்.
அது அதே தான். லினன் எம்ப்ராய்டிங் சாரி எல்லாமே அதே தான்.
அதே தானா? இதெல்லாம் யூனிஃபார்ம். இதில் இருக்கிறது அந்த க்ரீன் எடுப்பா,
க்ரீன் உள்ளே இருக்குதுக்கா?
அந்த மேலே இருக்க க்ரீனு இல்லை இருக்கு.
அதான் உள்ளே இருக்கு. உள்ள போச்சம்பள்ளி.
என்னக்கா அது புடவைக்கு பேர்? போச்சம்பள்ளி. சரி, இதில் கலரு க்ரீனு அந்த மாதிரி யூனிஃபார்மாக இருக்காதா? அந்த இந்த க்ரீனு இல்லை, ஒன்று எடுத்துகிட்டு வா. இந்த மாதிரி, ஆ இந்த மாதிரி
அந்த க்ரீன்ல யூனிஃபார்மேவா? அது வராது. இதுல இருந்தா அதே மாதிரியேவா?
அதே மாதிரி தான் எல்லோரும் கேட்குறோம். ஒன்று ரெண்டு தனித்தனியாக தான் இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா வெயிட்டாக இருக்குதான் லெக்ஸ் இருக்குது.
இல்லை, உள்ள கவர் இருக்கிறதுக்கு அதனால இருக்குது.
இது பிரித்து காமிப்போம். நல்லா பொம்மையெல்லாம் நல்லா
வீடியோ எடுத்து என்ன பண்ணுவீங்க?
யூடியூப் போடு
யூடியூப்.
நல்லா இருக்குது. முந்தியா?
ம்
ம்
இந்த மாதிரி. ஆ
ம். இது என்ன ரேட்டா? இது
ஆ இது என்ன ரேட்டா? இது ஐநூறுரூவா.
ரிடக்ஷன் போகுது.
ம்
இந்த புடவைங்க பேரெல்லாம்
அது பேரெல்லாம் புடவை பேரெல்லாம் கேட்குறாங்க. யூடியூப்ல வீடியோ போடுறாங்க.
கண்ணு உங்ககிட்ட ஒரு புடவை கொடுத்தல கண்ணு.
ஏன் கிட்ட இருக்கா? அவங்க அவங்கக்கிட்ட கொடுத்துருப்பீங்க, என்கிட்ட இல்லை. என்கிட்ட கொடுத்துருக்கீங்க, தெரியுது.
கண்ணு அது அப்படியே இருக்கட்டுமா?
இது என்ன புடவைப்பா ரேட்டெல்லாம்?
செமி டூப்பியன்க்கா. இந்த மாதிரி எம்ப்ராய்டிங்ல பார்க்குறீங்களா?
ஓகே, வாங்க வந்து பாருங்கள். கேட்குற ரேட்டுக்கு ரிடக்ஷனோட கொடுக்குறாங்க. நல்லாவே இருக்குது.